ஓ மகாசக்தி வாராகி போற்றி, ஜெய் வாராகி போற்றி. அன்புக்குரிய உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளே, உங்கள் அனைவருக்கும் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் நாகையகோட்டை கிராமம் புதுரோட்டிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ மகாசக்தி வாராகியம்மன் திருக்கோவிலிலிருந்து உலக மக்கள் அனைவருக்கும் அருளை வாரி வழங்க அம்பாளை வேண்டிக் கொண்டு இந்த ஆலயம் இப்போ பௌர்ணமி, ஆவணி மாதம் பௌர்ணமி என்று இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த ஆலயம் இங்கே இவ்வளவு தூரம் வந்ததற்கு காரணம், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே எங்களுடைய கனவிலே தோன்றி அடிக்கடி அம்மா வருவாங்க. அம்மா அப்படி கனவுல தோன்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி என்னன்னு விளக்கம் தெரியல. அப்போ வந்து பெருமதிப்புக்கு மரியாதைக்கு உரிய அவிநாசி ஜோதிலிங்கம் பிரசன்ன வித்தகர் எனது குருநாதர் அவர்களை சந்தித்து, இது மாதிரி வராகி அம்மன் வந்து வந்து உங்களுடைய கனவுல வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு விளக்கத்தை கேட்டோம். அப்படி விளக்கத்தை கேட்கும் பொழுது அவர் வந்து எங்களுடைய ஜாதகங்களை ஆய்வு செய்து மிக தெளிவாக அவர் எங்களுக்கு தெளிவுபடுத்தினார். அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இப்பிறவியில் நீங்கள் இப்போ எடுத்ததே வந்து மகாசக்தி வாராகியம்மன் அம்பாளுக்கு திருக்கோயில் கட்டணும், திருப்பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கூறி பெரிய ஆலோசனைகள் வழங்கினார். தைரியமா இருங்க, கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொன்னார். அதற்கு பின்னாடி நான் வந்து விவசாய கூலி, தினக்கூலி, சனி ஞாயிறில் பார்த்தீங்கன்னா சந்தைகளுக்கு போய் காய்கறி வாங்கி வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு சாதாரண மனிதன். அப்படி இருக்கும் பொழுது இடம் நிறைய தேர்வு செய்யலாம், இடம் பார்க்கலாம், ஒரு ஒரு செண்டு ஒரு ரெண்டு செண்டு வாங்கி திருக்கோவில் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறையா வந்து ஏற்பாடு பண்ணோம். எங்கெங்கோ நாங்கள் இடம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும் பார்க்கும் பட்சத்தில் இப்பொழுது அமர்ந்திருக்கின்ற நமது திருக்கோவில் இடமானது முள் புதர்கள் நிறைந்த இடமா இருந்தது. இந்த ஏரியா முள் செடி கொடி எல்லாம் நிறையா இருந்தது. என்னுடைய மூதாதையர்கள் பார்த்தீங்கன்னா சப்த கண்ணீர்களை வைத்து வணங்கி கொண்டிருந்தார்கள். பல நூறு ஆண்டுகளாகவே எங்கள் மூதாதையர்கள் வணங்கினாங்க. அதில் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பெரிய என்ன அப்படின்னா, ஐந்தாவதாக இருக்கக்கூடிய உலகெல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய தேவி மகாசக்தி வாராகி. அவங்க அவங்க எங்களுக்கு கனவுல தோன்றியதற்கு காரணங்களும் அதற்கு பின்பாக ஆலோசனை பண்ணி பெரியவங்களை கேட்க கேட்க தான் அவங்க தகவலை சொன்னாங்க. சரி அப்படின்னு இந்த இடத்த வாங்குவதற்காக முயற்சி பண்ணி எல்லாம் ஏற்பாடு பண்ணும் பொழுது சுத்தமாகவே பணம் இல்லை. ஆனால் அம்மாவை கட்டணும், அம்மாவை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஏக்கம், ஆசை நிறைய இருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இடத்த கேட்டான். அவங்க உள்ளூரில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள், தலைவர்கள் நிறைய உதவி பண்ணாங்க. அப்புறம் இந்த இடத்தை வைத்திருந்தவரும் மனதார இது வாராகியம்மனுக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே இடத்த கட் தானமா, அதாவது நான் கோயிலுக்காக இடம் தர்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய அம்பாளுடைய கிருபை, அது பெரிய சந்தோஷமான நிகழ்வு. இடம் வந்து அட்வான்ஸ் போட்டோம். அட்வான்ஸ் போட்ட பின்னாடி இது சரி, இது எங்கே செய்யறது, அம்மா வந்து கொண்டு வரணுமே, அதற்குண்டான வழிமுறைகள் என்ன, அம்மா விக்கிரகம் எங்கே பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. அப்போது அழகர் கோயில் போயிட்டு என் குடும்பத்தோட ஒரு நாள் பயணித்து வந்துகிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா கல்லம்பட்டி அப்படிங்கிற இடத்துல மகாமங்கள வாராகியம்மன் அப்படிங்கிற திருக்கோயில் இருந்தது. ஆகா, அம்மா கோவில் இருக்கே, இங்கே விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் விசாரிக்கும் பொழுது அங்கே சிவா என்கின்ற குருக்கள் இருந்தார். அவர்கிட்ட கேட்டோம். அப்புறம் உடனே அவர் அந்த கோவிலுடைய ஸ்தாபகர் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பிரம்மஸ்ரீ செந்தில்குமார் அவர்களை எங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அவர்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. அப்புறம் அவர்கிட்ட இந்த மாதிரி சொன்ன, சாமி கனவுல வந்தது, இந்த மாதிரி அவினாசி ஜோதிலிங்கம் அவர்கள்ட்ட போனோம், அவர்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இந்த விக்கிரகம் நம்ம வந்து வைக்கணும், ஒரு கோயில் ஒன்று கட்டணும் சாமி அப்படின்னு. அவர் முதல் வார்த்தையிலேயே அம்மாவை நேரடியா நான் வந்து ரெடி பண்ணி உங்களை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணி வைக்கிறேன் அப்படின்னார். அது எங்களுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம். அப்புறம் அடுத்து அவர் அந்த பயணத்தை தொடர்ந்து நேரா மதுரை திருப்பரங்குன்றம் அழைச்சிட்டு போனாங்க. கலைமுகல் சிற்பக்கூடத்துல அம்மாவை மிக அற்புதமாக எங்களுக்கு வடிவமைச்சு கொடுத்தார். அங்கிருந்து எடுத்துட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணும் வரைக்கும் எங்களுடைய குருமார்கள் பெருமதிப்புக்குரிய செந்தில்குமார், பிரம்மஸ்ரீ செந்தில்குமார் அவர்களும் அவினாசி ஜோதிலிங்கம் அவர்களும் கூடவே பயணிச்சு இதுவரை அம்பாளை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இதற்கு மேல அம்மா வந்து திருப்பணி நடத்தணும். அம்மாவை பண்ணிட்டான், வெயில்ல இருக்காங்க அம்மா. அது அது அதுதான் எனக்கு ஒரு பெரிய வேதனையா இருக்கு. எல்லா பக்த கோடிகளும் இணைஞ்சு ஒரு பெரிய உதவி பண்ணுங்க. அம்மாவினுடைய திருக்கோயில் திருப்பணி நடைபெறணும். அது அது ஒண்ணுதான் நம்மளுடைய மிகப்பெரிய ஆசை. ஆகவே அனைத்து பக்த கோடிகளும் தயவு செய்து உதவி செய்து அம்மாவுடைய திருப்பணி நடைபெறுவதற்கு பெரிய ஒத்துழைப்பா இருங்க. ஆமா, இப்ப அம்மா வந்து உட்கார்ந்தது பெரிய பாக்கியம். ஆகவே வரக்கூடிய பஞ்சமி என்று அம்மாவுக்கு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற இருக்கிறது. ஆகவே அதுலயும் எல்லா பக்த கோடிகளும் கலந்து கொள்ளுங்க. திருப்பணி நடைபெறணும். அம்மாவுக்கு நிழலமைத்து கோபுரம் எழுப்பணும். ஏழைகிட்ட நிறைய எண்ணங்கள் ஆசைகள் இருக்கு. பொருளாதார ரீதியா வந்து ரொம்ப சிரமம். ஆகவே அனைத்து பக்தர்களும் அனைத்து பொதுமக்களும் ஆன்றோர்களும் உதவி செய்து மகாசக்தி வாராகியம்மனுடைய திருக்கோவில் சிறப்புற திருப்பணி நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற உதவி செய்ய வேண்டுமாய் உங்களை அனைவரையும் மகாசக்தி வாராகி திருக்கோவில் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.